சூப்பரா இருக்குதுண்ணே. அது என்ன அழகா சிரிக்குது தெரியுமா? என்ன அழகா பேசுது தெரியுமா?
யோ, அந்த பொண்ணுக்கு எவ்வளவு பெரிய முடி தெரியுமாயா? அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம்யா.
அண்ணா, பக்கத்துல புருஷனும் இருந்தானே, பாத்தீங்களா?
யோ, அவன் கிடக்குறாயா. அந்த பொண்ணு சூப்பரா இருக்கியா.
ஆமாம்மா, வேலை எதுவும் நடக்கலைன்னா மெயில் பண்ணிருங்க, நான் பாத்துக்கிறேன்.
யோ, என்னையா பேசுறா புரியல.
அண்ணா, என்று பொண்டாட்டி வந்துட்டானே. நல்ல வேலை பேச்ச மாத்துனேன், இல்ல இன்னைக்கு என்ன பிச்சிருப்பா.
சரி சரி, உன் மொட்டாடி தெரியாம பேசு.
அண்ணா, அவெல்லாம் எனக்கு கண்டே பிடிக்க முடியாது. கண்டுபிடிச்சாலும் என்ன பண்ணுவா?
கொலை பண்ணிடுவேன்.
என்ன முப்பாத்தா பூரி கட்டணும்னு நிக்கிற?
உங்ககிட்ட ஃபோன் பேசுற நாதாரி யாருன்னு சொல்றேன் இப்போ.
செத்தான் சேகர், போனை கட் பண்ணிடலாம் பஞ்சு.
என்ன முப்பாத்தா, வரவே இப்ப நீ ரொம்ப கோவப்படுற.
யோ, வரவர நீ போற போக்கு ஒன்றும் சரி கிடையாது. என்ன இதெல்லாம் நல்லா இல்லை, பாத்துக்கோ.